முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரி வள்ளலின் கந்தர் அனுபூதியின் ஐந்தாவது பாடல். மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்தும் ஒழிந்திலனே அகமாடை மடந்தையரென்றையரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே. அறுமுகப் பெருமான் மகா மாயையே அழிக்கக்கூடிய திறமை கொண்டவர். ஆறுமுகம் ஆறுமுகம் என்று நான் அவர் பெயரை பலமுறை ஜபித்துக் கொண்டிருக்கிறேன். இருந்தும் மனதை சோர்வடையச் செய்யும் வீடு மண்ணாசை, சொத்து பொன்னாசை, மனைவி பெண்ணாசை ஆகிய உலக மாயையிலே சிக்கி கலங்கிக் கொண்டிருப்பதிலிருந்து நான் இன்னும் விட்டு விலகப் பெற்றேன் இல்லையே. சாதனையின் ஆரம்ப காலத்தில் தான் தினசரி வழக்கமாக செய்து வரும் வெவ்வேறு செயல்களுடன் சிறிது நேரம் ஜபம், பாராயணம் ஆகியவற்றையும் செய்து வந்தாலே இறைவனை அடைந்து விடலாம் என்று அச்சாதகன் தவறுதலாக நினைத்தான். அவ்வாறு சில காலம், சில வருடங்கள் செயல்படுத்திய பிறகு அது அவ்வளவு சுலபமில்லை என்று உணர்கிறான். முன்பு போல அவனால் தன் குடும்பத்தோடு ஒட்டி மகிழ்ச்சியாக வாழவோ அல்லது குடும்பத்தை விட்டுவிடவோ முடியாமல் தவிக்கிறான் என்பதை சென்ற செய்யுளிலே பார்த்தோம். எம்பிரான் மகமாயையை கழிக்க வல்லவர் என்பது அவருக்கு தெரியும். அவருடைய திருநாமங்களை அவன் தினசரி ஜபம் செய்து வருகிறான். எனினும் வெறுமனே சலிப்பைத்தான் தருகின்றன. வீடு, சொத்து, மனைவி எனப்படும் உலக மாயையில் சிக்கி அவதிப்படுவதிலிருந்து அவனால் விடுபட முடியவில்லை. ஏன்? இதற்கு காரணம் இந்த செய்யுளிலேயே உள்ள மொழிந்து என்ற சொல்லிலே மறைமுகமாக இருக்கிறது. எப்படி ஒரு ஒலித்தகடு இசைக்கருவி சிடி பிளேயர் எந்திர கதியால் ஒலி செய்கிறதோ அதை போல அவன் உதடுகள் மட்டும் ஒரு எந்திரத்தை போல ஜபம் அல்லது பாராயணம் செய்கின்றன, அதாவது மொழிகின்றன. ஆனால் அவன் இதயம், மனம் அதில் சிறிதும் ஒன்றுவதில்லை. உதடுகள் எந்திரத்தை போல இறைநாம ஜபம் செய்யும் பொழுதே மனம் அதே நேரத்திலே ரகசியமாக உள்ளூர மண், பொன், பெண் இவைகளையே நாடுகிறது. இதற்கு காரணம் இறை நாமத்தை முழு மனதுடன் ஜபிப்பதால் அடையப்பெறும் இனிமையை, பரமசாந்தியை அவன் இன்னும் சுவைக்காததே. அது ஒவ்வொருவருடையவும் பொதுவான அனுபவம். அதாவது ஜபம் அல்லது பாராயணம் என்று ஏதோ ஒன்றை நாம் செய்ய தொடங்கும் பொழுது தொடங்கிய சிறிது நேரம் வரை மனதானது அதில் ஓரளவுக்கு ஒன்றி இருப்பதையும், பின்னர் உதடுகள் மட்டும் இயந்திரகதியிலே ஜபிப்பதையும், மனம் தனியாக தனக்குள்ளே நமக்கு தெரியாமலேயே தனக்கு பிடித்த விஷயங்களில் லயித்திருப்பதையும் காண்கிறோம். நம் மனம் அப்படிப்பட்ட ஒரு தந்திரசாலி. அதன் மூலம்தான் மாயை தன் காரியத்தை செய்கிறது, நம்மை உலகியலிலே சிக்க வைக்கிறது.
உலகம், அதாவது ஜெகன் மாயையின் சாராம்சம் வீடு, செல்வம் மற்றும் பெண், மனைவி, மக்கள் இவைகளுடன் பற்று ஆசை கொண்டு சிக்கிக் கொள்கிறான் மனிதன். இவை மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்று சொல்லப்படும் மூவேடனைகள், அடிப்படை ஆசைகள். வீடு, செல்வம் மற்றும் பெண், மனைவி, மக்கள் இந்த மூவேடனை சம்ஸ்கிருதத்திலே ஏஷனாத்ரயம் அல்லது அடிப்படை ஆசைகளின் ஸ்தூல வடிவம், அதாவது ஸ்தூல பொருள்கள் மீது பற்று. இவ்வேடனைகளின் சூட்சும வடிவம் பேராசை, ஏக்கம் அல்லது அடங்கா ஆசை. காரண வடிவம் மாயையிலிருந்து பிரியாத அல்லது வேறுபடாத நிலை. மண்ணாசை, பொன்னாசை மற்றும் பெண்ணாசை இம்மூன்றும் அதிருப்தி, சோர்வு மற்றும் துன்பத்தையே தருபவை என்பதும் தெரிந்த பொழுதிலும் அவைகளின் மீதான பற்றை போக்கிக் கொள்வது என்பது கடினமான விஷயம்தான். ஜபம், பாராயணம் போன்ற சாதனைகளை ஒரு சாதகன் தொடர்ந்து செய்கிறான் என்றாலும் அவ்வேடனை பற்றிய ஆசை மற்றும் எண்ணங்கள் அவன் ஆழ்மனதிலே தொடர்ந்து இருக்கத்தான் செய்கின்றன. அவற்றிற்காக அவன் இதயம் ஏங்கி தவிக்கிறது. இவ்வேடனைகள் தன்னை சீர்குலைக்கின்றன என்று நன்கு தெரிந்திருந்தும் அவன் மனம் அவற்றையே விழைகின்றதே ஒழிய மக மாயிலிருந்து விடுதலை தரவல்ல இறைவன்பால் அவன் மனம் நாட்டம் கொள்வதில்லை. இதனால்தான் அதனை மாயை என்கிறோம். அதாவது காரணமற்ற, நியாயமற்ற, புரிந்து கொள்ள முடியாத, அறிவுக்கு அப்பாற்பட்ட மதிமயக்கம் என்று கூறுகிறோம். இதற்கு என்ன உபாயம்? சாதகன் அன்புடனும் பக்தியுடனும் பொறுமையுடனும் விடாது தொடர்ந்து இறைவன் நாமத்தை ஜபம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். நாமத்தை உச்சரித்த மாத்திரத்திலே இதயம் உருகிவிடும். அந்த நிலை வந்தடையும் வரை இச்சாதனைகளை பொறுமையுடன் விடாது செய்ய வேண்டும். இது கடினம்தான், ஆனால் மிகவும் அவசியம். இறை நாமாக்களை வெறுமனே உதட்டால் மொழிந்து வந்தால் மட்டும் போதவே போதாது. மனமும் அம்மொழிதலிலே முழுமையாக ஈடுபட்டு வேறு எவ்வித எண்ணங்களும் இன்றி இறைவனில் லயித்து இதயத்தில் இறைவனை உணர வேண்டும். இதற்காக இறைவன் அருள் நிச்சயமாக தேவை. எனவேதான் 15ஆம் செய்யுளிலே வேண்டுகிறார், முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் என்று. முருகா, முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து ஜபம் செய்து அப்படியே மொழியும் பொழுது என் மனத்தை உருகிடுமாறு செய்து உங்களை என் மனதிலே உணர்ந்து அனுபவிக்க எப்பொழுது அருள் புரிவீர் என்று கேட்கிறார். 5ஆம் செய்யுளிலே மொழிந்து, அதாவது வெறுமனே உதடால் ஜபம் செய்வது என்ற சொல்லை மட்டும் பயன்படுத்திய அருணகிரியார் 15ஆம் செய்யுளிலே உருகி உணர என்ற சொற்களையும் சேர்த்திருக்கிறார். வெறும் எந்திரகதியிலே செய்யப்படும் ஜபசாதனை மட்டும் போதாது, உணர்ச்சி பூர்வமான மனோபாவமும் அச்சாதனையிலே இணைய வேண்டும் என்பதே இங்கு வலியுறுத்தப்படும் கருத்து. இருந்தாலும் சாதனையின் தொடக்கம் மொழிதல் மூலமேயாகும். வெறும் மொழிதலோடு ஆரம்பிக்கப்படும் சாதனை அன்புடனும் பக்தியுடனும் விடா தினந்தோறும் தொடரப்படும் பொழுது காலப்போக்கிலே அவனுடைய சாதனையின் சக்தி, அம்மந்திரத்தின் சக்தி மற்றும் ஈஸ்வரன் கிருபையும் ஒன்று சேர்ந்து தேவையான மனோபாவத்தை உண்டு பண்ணும். அதனால் அவன் மனமும் நெகிழ்ந்து உருகி நெஞ்சுக்குள்ளே இருக்கும் இறைவனையும் உணரச் செய்யும். இது திண்ணம். அதன் பின் மூவித ஏடனைகளின் மீதான பற்று சாதகனிடமிருந்து தானே விலகிவிடும். பழுத்த பழம் தானே மரத்திலிருந்து பிரிந்து விழுவது போல ஆகிவிடும்.
அருணகிரியார் எவ்வளவு அழகாகவும் நேர்த்தியாகவும் உண்மைகளை சித்தரிக்கிறார். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் மகா மாயையை அடியோடு களைந்திட வலிமை உடையவர். இது பூரண உண்மை. மேலும் நாம் அப்பெருமானுடைய நாமாவை ஜபம் செய்து வருகிறோம் என்பதும் உண்மை. அப்படி இருந்தும் நாம் சாதகர்கள் இவ்வுலக மாயையிலிருந்து விடுபடவில்லை என்பதும் அதைவிட மேலான உண்மையே. இது விசித்திரமாக இருக்கிறது அல்லவா? ஆனால் சாதனையில் உண்மையாக ஈடுபட்டிருக்கும் ஒவ்வொருடைய அனுபவமும் இதுதான். இறைவனின் நாமாவை ஒரே ஒரு முறை சொன்னாலே அது ஒருவனுடைய மயக்கத்தை மாயை அழித்திட வல்லது என்று தீவிரமாக பேச்சளவிலே சொல்லக்கூடும். அது உண்மையாகவும் இருக்கக்கூடும். ஆனால் வாஸ்தவத்தில் நடப்பது என்ன? முருக பக்தர்கள் அனைவரும் அவன் நாமத்தை ஆண்டாண்டு காலமாக இன்றளவும் ஜபம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவ்வாறு செய்து கொண்டிருக்கிறவர்கள் அனைவரும் மாயையிலிருந்து விடுபட்டு விட்டார்களா என்று கேட்டால் அநேகமாக இல்லை என்றுதான் பதில் வரும். அப்படி சாதனை செய்யும் கோடிக்கணக்கானவர்களில் யாரோ ஒருவர் இறைவனின் கிருபை கிடைக்க பெற்று அதனால் கல் நெஞ்சு நெக்கு உருகி நெகிழ்ந்து இறைவனை உணர்கிறார். அருணகிரியார் பேச்சளவு ஞானி அல்ல. எனவே உண்மைகளை மட்டுமே வெளிப்படையாகவும் உணர்ச்சியுடனும் நேர்த்தியாக எடுத்துரைக்கிறார். அதனால் அதில் அவர் மிகவும் வல்லவர் என்று உயர்வாக அனைவராலும் மதிக்கப்படுகிறார். அச்சாதகன் நீண்ட கால இடைவிடாது தொடர்ந்து சாதனை மற்றும் ஈஸ்வர கிருபை ஆகிய இரண்டின் அவசியத்தை நன்கு உணர்கிறான். பழைய சம்ஸ்காரங்களை உள் உணர்விலே ஆழமாக பதிந்துள்ள முந்தைய பிறப்பு அனுபவங்கள் ஏற்படுத்திய சுவடுகளை, தடங்களை அவ்வளவு எளிதாக அழித்திட இயலாது. மிகவும் பலம் வாய்ந்த மூன்று வேதனைகளை கடப்பதும் அவ்வளவு சுலபம் அல்ல. அவைகளோ விலகிட மறுத்து பிடிவாதம் பிடிக்கும். அந்நிலையிலே அவனுக்கு தேவை இடையறாத சாதனை. அந்த சாதனை மிக நீண்ட காலத்திற்கு இடைவிடாது தொடரப்பட வேண்டும். இறையருளால், ஈஸ்வர கிருபையால் மட்டுமே அவைகளை அழித்து ஒழிக்க இயலும் என்றாலும் அவ்விறையருளை பெறுவதற்கு இடைவிடாத ஆன்மீக சாதனை மிக மிக அவசியமாகிறது. இந்த பாட்டிற்கு பெரும்பான்மையோர் கூறியிருக்கும் உரைகளை இருவகையாக பிரிக்கலாம். இவ்விருவுரைகளும் ஏற்புடையதாக இல்லை. முருகன் ஆறு முகங்களுடன் வந்துருளி உபதேசம் செய்தும் நான் உலக மாயிலிருந்து தயங்குகிறேனே என்கின்றது ஒரு முறை. முருகன் தன்னுடைய திருவாக்கால் ஷடாட்சர உபதேசம் செய்தும் நான் தேரவில்லையே என்கின்றது மற்றும் ஒரு முறை. இவ்விருவுரைகளையும் நாம் ஏற்றுக்கொண்டால் முருகனுடைய பரிபூர்ண குரு தத்துவம் குறைந்துவிடும். முருகன் ஆறு திருமுழுடன் எழுந்தருளி ஞானோபதேசம் செய்தும் எனக்கு சம்சாரமாய் நீங்கவில்லையே என பொருள் கொண்டால் முருகனின் பரத்தத்துவத்திற்கு இழுக்கு ஏற்பட்டுவிடும். உபதேசம் செய்தவர் எப்படிப்பட்டவர், செய்த உபதேசம் எப்படிப்பட்டது என்பதின் தரமே குறைந்துவிடும். ஆறு என்பதை எண்வரிசை என கொண்டதால் தான் இந்த குழப்பம். தமிழ் செம்மொழியிலே ஆறு என்பதற்கு வழி, மார்க்கம் என்றும் பொருள். சகலவற்றிற்கும் முதல் காரணமாய் இறைவனின் ஐந்து தொழில்களுக்கும், ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல் என்று ஐந்து தொழில்களுக்கும் ஹேதுவாக இருக்கும் மகமாயை குடிலை குண்டலினி பிந்து எனப்படும். இறைவனின் ஆற்றல் அவருடன் ஒன்றியிருக்கும் வரை அதற்கு சக்தி எனப்படும். பிரிந்து இருக்கும் நிலைதான் மகாமாயை. கொய்யவன் மண்ணை கொண்டு சக்கரத்தினால் மண்பாண்டங்களை படைப்பது போல இறைவன் சக்தி எனும் சக்கரத்தின் உதவியுடன் மகா மாயை என்கிற மண்ணிலிருந்து பிரபஞ்சத்தில் உள்ள சகலவற்றையும் தோற்றுவிக்கிறான். சர்வ சம்ஹார காலத்தில் பிரபஞ்சம் யாவும் மகா மாயையில் ஒடுங்கும். மாயை சக்தியில் ஒடுங்க சக்தி இறைவனிடம் ஐக்கியமாகிவிடும். இப்படிப்பட்ட மகா மாயையை அடக்கி ஒடுக்கவல்ல முருகன் தன் வாயால் ஆன்மாக்கள் உய்யும் வழியை 18 வகைகளாக நிர்மாணித்திருக்கிறார். அவை வேதங்கள் 4, சாஸ்திரங்கள் 6, புராணங்கள், கந்தர்வம் வித்தை ஆகியவை 8, ஆக மொத்தம் 18. இந்த அஷ்டதச வித்தைகளை நமக்காக இறைவன் படைத்திருந்தும் நாம் அவற்றை கடைபிடிக்காமல் பிரபஞ்ச மாயையின் ஸ்வரூபமான பொன், பெண், மண் என்கின்ற மோக வலையில் சிக்கி தவிக்கிறோம் என்பதற்காக அருணை முனிவர் இறங்குகிறார். பன்னாள் அழைத்தால்தான் இறைவன் எதிர்ப்படுவார் என்பதை நாவுக்கரசர் சிவனெனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனியம்மான் அவன் எனை ஆட்கொண்டு அளித்திடுமாகில் அவன் தனையான் பவனெனும் நாமம் பிடித்து திரிந்து பன்னாள் அழைத்தால் இவன் என்னை பன்னாள் அழைப்பு ஒழியான் என்று எதிர்படுவேன். இறைவன் கருணாமூர்த்தி. சுந்தரரையும் அப்பரையும் மணிவாசகரையும் ஆண்டு கொண்டது போல நம்மை சோதித்தே ஆட்கொள்வார். ஆனால் பக்தி உறுதி நம்மிடத்தை அழிந்தன வகையிலே இருத்தல் அவசியம். அதைத்தான் குகானந்த பாரதி சுவாமிகள் சோதனை செய்தே சுகம் தருவாயோ சூட்சுமம் சொல்வாயோ என்று பாடுகிறார். பிரான் என்ற சொல் பிரியான் என்ற சொல்லின் மறு. உயிர்களை விட்டு ஒருபொழுதும் இறைவன் கருணையினால் பிரிய மாட்டான் என்று பாம்பன் சுவாமிகள் கூறுவார். அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.